பூதங்களை இந்துமாகி புவனங்கள் ஏழுமாகி நாதத்தின் வடிவமாகி நாலாறு திசையுமாகி வேதத்தின் வடிவமாகி பொறிகள் ஐந்துமாகி ஆராத சக்தியான என் அன்னை வாராகி உன் பாதார விந்தமே போற்றி போற்றி. ஜெய் மகாகாளி வாராகி சரணம். அனைத்து வாராகி பக்தர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆன்மீக பெரியோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் கொல்லல்லி அடுத்து முடக்கேரி என்னும் கிராமத்தில் 5 ஆண்டு காலமாக வாராகி அம்மனுக்கு திருப்பணி வேலைகள் நடந்து முடிஞ்சு இப்போ 1.5 ஆண்டு காலம் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு 1.5 ஆண்டு காலம் அம்பாளுக்கு சிறப்பான பூஜைகள் முறைகள் எல்லாம் நடந்துட்டு வருதுங்க. நான் 1985 வந்து வாராகியை தான் தீட்சை எடுத்தேன் என் குருநாதர் இடத்துல. காலங்காலமாக தொண்டு தொட்டு இன்னைக்கு வாராகின்னா இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் வந்து இந்த யூடியூப்பில் வந்து அவளுடைய உலகம் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் பட்டி தொட்டியெல்லாம் வந்து வாராகின்னா அப்படி ஒரு அற்புதம், அப்படி ஒரு சிந்தனைகளை வந்து இன்றைக்கி வந்திருக்காங்கன்னா அந்த அம்மா அவங்க அப்படி ஒரு மிராக்கல் பண்ணுறாங்க. மக்களுக்காக இன்றைக்கி எல்லா சிந்தனையும் கொடுத்து அவங்களுக்கு அருள் பாலிச்சுட்டு இருக்கிற காரணம் வந்து வந்து வாராகினுடைய இது உலகம், இது கலியுகம், இந்த வாராகினுடைய உலகம். இது என்ன கேட்டாலும் சரி அடுத்த சனமே கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் யாருக்குடான்னா வாராகிக்கு தான். தசமகா வித்தை 10 வித்தையும் என் தாய் காளி கையில் இருக்கு, 9 வித்தை என் தாய் கையில தான் இருக்கு. ஒரு வித்தை தான் ராஜராஜேஸ்வரனுடைய அமைப்பில் இருக்கு. மகா காளியினுடைய மறுசுரூபமே வாராகி, வாராகினுடைய மறுசுரூபமே வந்து பிரத்யங்கரா. அப்படி சொல்லக்கூடிய வந்து ராஜராஜேஸ்வரிக்கு படைத்தலை வாராகி அப்படின்னு சொன்னா வரம் கொடுப்பாள்ன்றது அர்த்தம். வாராகி என் தாயே என்னை வந்து காப்பாத்துன்னு சொன்னாக்க வந்து அடுத்த சனம் வந்து வந்து குரல் கொடுத்து நிற்கிறவ வாராகி. உலகத்துல கலியுகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் வாராகியினுடைய புகழை பேசப்படுதுன்னா அப்படி ஒரு வரம் கொடுக்கிறவ அந்த ஒரு அமைப்பு. ஒரு குழந்தை வர வேணுமா உடனுக்குடனே, ஒரு தொழில் இல்லையா உடனுக்குடனே, கணவன் மனைவி பிரச்சனையா உடனுக்குடனே, ஏவல் பில்லி சூனியம் எதிராளி பகையாளி மந்திரம் இருக்கா அடுத்த சனம் தவிடு பொடி ஆக்கிடுவார். இந்த பூமிக்காரி இந்த இந்த ஈரேழு 14 லோகம் இருக்கு. மேல லோகம், கீழே 7 லோகம், மேலே 7 லோகம். இந்த ஈரேழு 14 லோகத்துக்குமே ஆட்சி செய்யக்கூடிய என் வாராகி கூப்பிட்ட குரலுக்கு வந்து எப்படி வந்து ஒரு சிஎம் இருந்தால் என்ன ஒரு ஆணை இடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு அம்பாள் வந்து சிம்மாசனத்தில் வந்து ராஜசிம்மாசனத்தில் உட்கார வச்சிருக்கிற என் தாயே.
வரக்கூடிய மக்களுக்கு இந்த ஒன்றாண்டு காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு அவங்க சொல்ற வந்து மிராக்கள் என்னன்னே என்னாலே வந்து அறிஞ்சிக்க முடியல. அப்படி ஒரு மிராக்கள் செய்கிறா. பட்டி தொட்டியெல்லாம் நான் அங்கங்கே போய் வாராகினுடைய புகழை பேசணும், வாராகினுடைய கருத்தை எடுத்து சொல்லணுன்றதுக்காக நான் அங்கங்கே போயிட்டு இருக்கிறேன். வாராகி கோயில் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து வாராகினுடைய சிந்தனையை வந்து சொல்லிட்டு இருக்கேன். மக்கள் இடத்துல வந்து ஒரு சில வீடியோவில் வந்து வாராகி வைக்கக்கூடாது, அது வந்து போர் படை தளபதியாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், அப்படியெல்லாம் வந்து மக்களை வந்து சிரமப்படுத்துகிறோம், அப்படி படுத்துகிறோம், கஷ்டப்படுத்துகிறோம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்துடுன்றாங்க. அதெல்லாம் சத்தியமாக வரவே வராது. இந்த 50 ஆண்டு காலத்தில் நான் அனுபவித்த உண்மையை சொல்கிறேன். ஒரு பெத்த தாய் என்னைக்காவது ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுப்பாரா? ஒரு கோபம் பண்ணி ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் ஒரு தாயை கூட ஒரு கரண்டிலே எடுத்து கூட கண்டிஷன் பண்ணுவான். அந்த மாதிரி தான் ஒரு தாய். நீ நேர்மையான வழியில போனேன்னா உனக்கு இந்த ஈரேழு லோகத்திலையும் எதிரியே இருக்க மாட்டான். இது நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். வாராகி எவன் ஒருவன் வணங்குறானோ அவனுக்கு ஈரேழு லோகத்திலையும் எதிரி கிடையாது. அந்த மாதிரி வந்து கூப்பிட்ட பொருளுக்கு கேட்ட நேரத்துக்கு கேட்ட வரத்தை கொடுப்பவள் தான் வாராகி. இந்த வாராகியுடைய அமைப்பு எல்லா மக்களும் எடுத்து செய்யணும், சேவிக்கணும். அம்பாலை வந்து முறையாக செய்யணும். எல்லா தெய்வமும் வச்சிருக்காங்க. நாங்கள் நிறைய பேர் வந்து என்ன கேட்கறது என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் மாமிசம் சாப்பிடலாமா சாமி, நாங்கள் சாப்பிட்டு அதை வணங்கலாமா, இதை செய்யலாமான்ற மாதிரி ஒரு பயபக்தியோடு கேட்குறாங்க. அதை நான் தவறுன்னு சொல்ல, எல்லா தெய்வத்துடைய படங்களையும் வீட்டில் வச்சு வணங்கும் போது எல்லாம் நீங்கள் மாமிசமும் நல்லது கெட்டது சாப்பிட்றீங்க, குளிச்சுட்டு சுத்தபத்தமாக போய் அந்த இறைவனுக்கு பணி செய்கிற மாதிரி நீங்கள் இந்த வாராகி வந்து செய்யுங்க, எடுத்து வணங்குங்க. பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த பொருள் இருந்தாலும் அம்பாளுக்கு விசேஷமான ஒரு பொருள். புரியுதுங்களா? சேனைக்கிழங்கு, கரணக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, குச்சிவள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, இந்த மாதிரி வந்து கோரைக்கிழங்கு, இதெல்லாமே வந்து அம்பாளுக்கு உகந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம். உன்னால முடிஞ்சா அப்படி பண்ண. ஒரு மண் விளக்கு ஏற்றி வச்சு கூட அம்மா வாராகின்னு சிந்தனையோட கருணையோட உள்ளத்தோட வந்து ஐம்புலனே அடக்கி ஒரு நிலைப்படுத்தி நீ ஒரு 5 செகண்ட் நீ வணங்கினால கூட அந்த தாய் உடனுக்குடனே வரம் கொடுப்பார். இது சத்தியமான உண்மை. நான் கண்ட உண்மையை எல்லா மக்களும் சிறப்படையணும். தான் பெற்ற இன்பம் பெருகட்டும் வையகன் வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி எல்லா மக்களும் சிறப்புற்று வாழணும், வாராகியை வணங்கணும், வாராகியினுடைய நோய் நொடி பிணியை நீக்கி அவ வந்து வரம் கொடுப்பான்னு சொல்றதை நான் அனுபவபூர்வமாக சொல்றேன். எல்லாருமே வச்சு அம்பாலை வச்சு வந்து வணங்கலாம், போட்டோ வழி வச்சு வணங்கலாம், அது தகடு வந்து எந்திர மாலையை வழி வச்சு வணங்கலாம். சிலை வைக்கலாமா சாமின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சிலை வைக்கலாம், வைக்கக்கூடாதுன்னு நல்லா இல்லை. தனி அறை இருந்தால் சிலை வைக்கலாம். சிலை வைக்கும் போது வந்து ஒரு அரடிக்குள்ளே இருந்தால் சிலை இதுன்னு தினந்தோறும் நித்தி பூஜை செய்யணும். உன்னால் முடிஞ்சது பால், பழம், பன்னீர், அபிஷேகம் ஏதாவது உன்னால் முடிஞ்சது 2 அபிஷேகம் கூட பண்ணு. உள்ளன்போடு பக்தியோட சிரத்தையோட பண்ணி இதுன்ட்டு அம்பாளுக்கு ஒரு புடவை வந்து கட்டி, ஒரு தென்னை வந்து பாவாடை கட்டி, அதுக்கு மஞ்சள் பொட்டு வச்சு எல்லா சாமியும் வணங்குற மாதிரி அம்பாளுக்கு பிடிச்சது 2 வாழைப்பழம் பழம் உன் சக்திக்கு என்ன முடியுமே செய்ய. நீ அதை கூட இதை கூட எல்லாம் வாராகி கேட்க மாட்டா. அந்த உள்ளான்ற அந்த பக்தின்ற ஈரம் வந்து அந்த உள்ளத்தில் இருந்துச்சுன்னா உடனே உடனுக்குடன் வந்து குடிக்கொண்டுடுவா வாராகி.
விதை விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு சொல்றான். எப்ப ஒரு ஈரமான பகுதியில் ஒரு விதையை போட்டேன்னா உடனே முளைக்குமோ, அந்த மாதிரி பக்தின்ற ஈரம் உன் நெஞ்சில இதயத்துல இருந்துச்சுன்னா அடுத்த சனம் வந்து குடிக்கொள்வாள் வாராகி. இது சத்தியமான உண்மை. கேட்டதெல்லாம் கொடுப்பா. இந்த 50 ஆண்டு காலத்துல நீ வணங்கும் போது, வாராகி வணங்கும் போது உனக்கு எதிரி இருக்க மாட்டான். பேர் புகழ் அந்தஸ்து கீர்த்தி செல்வம் செல்வாக்கு அனைத்தையும் கொடுப்பா. இது நான் கண்கண்ட உண்மை. அனைத்து மக்களும் எல்லாமே சிறப்புற்று வாழணும், அம்பாளை வணங்கணும், முறையா செய்யணும். நீ அரடிக்குள்ள இருந்து வை, அதுக்கு தினந்தோறும் நித்திய அபிஷேகங்கள் பண்ணு, முடிஞ்ச பூஜை செய்ய, எந்த ஒரு கருணையோட செய்ய, உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டா, சிரமம் கொடுக்க மாட்டா, இடையூறு கொடுக்க மாட்டா. எந்த ஒரு தாயை நிறைய பேர் சொல்றாங்க, இதை வந்து ஆக்ரோஷமான தெய்வம், படைத்தளபதி, நீ அப்படியெல்லாம் கொஞ்சம் கம்மி தேச பண்ணா அவ அழிச்சிருவா அப்படி. அதெல்லாம் சத்தியமா இல்லை, அதெல்லாம் அழிக்க மாட்டா. எந்த ஒரு பெத்த தாயும் தன் பள்ளி அழிக்க மாட்டா. கோழி மரிச்சு குஞ்சு சாக போகுது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நிறைய பேர் வந்து அது சொல்றாங்க. பக்தியோட சிரத்தையோட வந்து முறையா நீ செஞ்சானா தேடினேன் தேடினேன் தேடி திருமாலுடன் கண்டு கொண்டேன்னு சொல்றார். என் தாய் வாராகி நீ எங்க வணங்கி நீ எங்க இந்த நிமிஷம் வந்து கேட்டேன்னா அடுத்த சனமே குரல் கொடுப்பவன் தான் வாராகி. இது என் அனுபவத்துல 1 ஆண்டு காலத்துல Singapore, Malaysia, Canada, Indonesia, Ilangai, Thailand, America, London இந்த மாதிரி வந்து முடக்கேரியில் வந்து தருமபுரி அடுத்து முடக்கேரி கிராமத்தில் வந்து வாராகி வணங்குறதுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அவங்களுடைய வேண்டுதல் சொல்றாங்க, எனக்கு திருமணம் நடந்துச்சு, எனக்கு மாலை வரம் கிடைச்சிச்சு, குழந்தை வரம் கிடைச்சிச்சு, வேலையே இல்லை வேலை கிடைச்சி. அதெல்லாம் எப்படி கொடுப்பா? இத்தனை ஆயிரம் கோயில்கள் இருந்தாலுமே இந்த உலகத்துல சக்தி சிவன்ன்றதா உண்மை. இந்த சக்தி இல்லையே சிவன் இல்லை. அந்த மாதிரி வந்து இந்த சக்தியினுடைய சொரூபமாக நிற்கக்கூடிய அந்த பஞ்ச பாண்டவருடைய அமைப்பில் எப்படி வந்து திரௌபதி காத்தாலும் அந்த மாதிரி இந்த மக்களுக்காக இந்த கலியுகத்துல இந்த இதை அவதாரம் எடுத்து வந்திருக்கிறது தான் வாராகி. ஒவ்வொரு பட்டி தொட்டிலையும் ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் இன்னைக்கு 2 அடி 1 அடி 3 அடியில இன்னைக்கு வாராகி பெருகிடுச்சு. இன்னொரு 10 ஆண்டு காலத்துல வாராகினுடைய ஒரு பெரிய வந்து ஆட்சியே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். மக்களிடத்தில் நேராக போய் பேசுறாங்க அம்மா அவங்க. நிறைய பேர் வந்து எந்த தெய்வம் பேசுமா அப்படின்றாலாம் நிறைய பேர் சொல்றாங்க. கனவுல வந்து பேசுதுன்றாங்க. என் ஆலயம் வந்த மக்களுக்கு தேங்காயில தீபம் ஏற்றும் போது தீபத்துல வந்து பேசுன்றாங்க, செவுத்துல ஒளியா வந்து கிடைச்சுன்றாங்க, என்னை தட்டி எழுப்பி உட்கார வச்சு பேசினான்றாங்க, பால் குடிக்குதுன்றாங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மைதான். நம்புறவனுக்கு நடராஜன், நம்பாதவனுக்கு எதுவுமே கிடையாது. நம்பனேனா வாராகி அடுத்த சனம் உனக்கு உன் பக்கத்துல இருந்து நீ கேட்ட குரலுக்கு குரல் கொடுப்பா. இது வந்து நிறைவான வந்து உண்மை. எல்லா மக்களும் வணங்கி எல்லா மக்களும் சிறப்புற்று வாழணும். இந்த கலியுகத்துல வந்து நோய் நொடி இல்லாம பிணி நீங்கி ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றும் முசியாது பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கவென வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வராகியை வணங்கக்கூடிய என் பிள்ளைகளுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்கள் வந்து சிலையை வைங்க, வானானெல்லாம் சொல்ல, சிலையை வைங்க, வீட்டில் வைங்க. ஒரு தனி அறை இருந்தால் போதும். சின்னசு ஒரு 8க்கு 8 வந்து தனி அறை இருந்தாவே போதும். அதை வந்து ஒரு படமே இருந்தாலும் சரி, உனக்கு சிலையை வைக்க முடியலையா, ஒரு படத்தை வச்சு அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாமே வச்சு ஒரு பூ சூடி அதுக்கு உண்டான விஷயங்களை வந்து எல்லாமே வந்து அங்கே பரப்பி வந்து ஒரு வாழை இலை போட்டு வாழை இலையில வந்து உங்களால் முடிஞ்ச சக்திக்கு முடிஞ்சது என்ன நான் சொல்கிறது, மாதுளங்கனி, வாழைப்பழம், கோரைக்கிழங்கு, இந்த மாதிரி எதையாவது உங்களுக்கு முடிஞ்சது ஏதாவது பூமிக்கு அடியில் விளையிறது வாராய்க்கு ரொம்ப விசேஷமான விஷயம். அதை வச்சு செய்யுங்க. இந்த எதிரிங்கன்றது வந்து யாருமே உங்களுக்கு வரக்கூடாது, தொல்லை இருக்கக்கூடாது, சிக்கல் இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னா நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், வாராகியுடைய மந்திரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1000 பேர் இருக்கட்டும், அந்த 1000 பேர் உன்னை வந்து நீ ஒரு 5000 10,000 உருவு ஏற்றுற, 1000 பேர் உன்னை வந்து அடிக்கின்ற வட்டம் உன்னை தொட்டுட்டான்னா நான் இன்னிலேருந்து அந்த வாராகியை நான் வணங்குறதே நிறுத்திடுறேன். ஏன் சொல்கிறேன்னா வாராகியினுடைய இதுன்னு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குதா என் தாய் மேலே, அதுக்கு உண்டான விஷயம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்கிறேன், எல்லா பிள்ளைகளுமே நீங்கள் வந்து வாராகிக்கு உண்டான விஷயத்தை இதுன்னு இந்த மூல மந்திரத்தை சொல்லுங்கதுன்ட்டு உங்களுக்கு ஈரேழு லோகத்துக்கு எதிரி இருக்க மாட்டான். ஓம் ஐம் குலோம் நமோ பகவதி மயான ருத்ரி நரமுண்டமாலினி அகோரி மம சகல சத்ரு நாசய நாசய மாரைய மாரைய ஜீர்ணய ஜீர்ணய நசி நசி உம்பட் சுவாக. இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பூஜை எல்லாமே ஒரு கலசமோ ஏதோ ரெடி பண்ணி, இல்லை ஒரு நெல் விளக்கு ஏற்றிட்டு கீழே ஒரு துணி விரித்து அம்பால இதை பண்ணி இது பண்ணி செஞ்சீங்கன்னா யாருமே சத்துரு இருக்க மாட்டான். பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், முன்னால் இருக்கிறவன், பின்னால் இருக்கிறவன் எல்லாருமே நீ போனால் உன்னை கையெடுத்துக்க மாடுவான், வணங்குவான். இது சத்தியமான உண்மை. நீ செஞ்சு பாரு, ஒரு 1000 உருவு ஏற்றி பாரு, உனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி. உன்னுடைய இதயத்தில் அந்த அம்மா வாராகி வந்து எவ்வளோ ஒரு ஆக்ரோஷனமாக ஒரு சக்தியாக பலமாக நிற்கிறான்றதை மட்டும் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, எதிரியே இருக்க மாட்டான். ஏவல், பில்லி, சூனியம், எதிராளி மந்திரம், பகையாளி மந்திரம், செய்வன கட்டு, சூனியம் எத்தனை இருந்தாலும் தவிடு பொடியாக உழைக்கல இடித்து தூள் தூளாக ஆக்கிடுவான். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. இது யாருமே வெளிவிடாத ஒரு இதுன்னு பெரிய ஒரு ரகசியமாக குரு வழியாக வந்த மந்திரங்களை நாம் வந்து இது பண்ணி கொடுக்குறோன்னா எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இதை வந்து கொடுக்குறோம். இது ஒரு பெரிய வந்து பொக்கிஷமான ஒரு விஷயம். எனக்கு என் குருநாதர் கொடுத்தது 1980 வந்து எனக்கு தீட்சை கொடுத்து இது கொடுத்த மந்திரம் இதுன்னு. இதை செஞ்சுட்டு வாங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நோய் நொடி இருக்காது, பிணி இருக்காது, எதிரி இருக்க மாட்டான். தன்னை யார் எதுக்கணும்னாலும் அவன் வந்து தனக்குள்ள சரண்டர் ஆயிடுவான். எப்படி வாராகியை பார்த்தா வந்து அண்ட சராசரமாக கிடி நடுங்கி ஒடுங்கி அங்கே அப்படியே நிற்கிதா. பாதாள ஈழேறு லோகத்தில் உள்ள எல்லா மிருகங்களும் எல்லா துஷ்ட தேவதைகளும் அடங்கி ஒடுங்கி நிற்குதோ அது போல உன்னை பார்த்தாவே எல்லாருமே வந்து கருணையே வடிவானவ என் தாயே நினைச்சி உன்னை வணங்குவாங்க. இதுக்கு வந்து சத்தியமான உண்மை. செஞ்சுட்டு வாங்க. இந்த மூல மந்திரத்தை தொடர்ந்து உன்னால் முடிஞ்சால் ஒரு 108 முறை 108 முறை சொல்லிட்டு வாங்க. எதிரி இருக்க மாட்டான். யாருமே தன்னை எதிராக வந்து பகையாளியாக பகையாக நினைக்க மாட்டான். கோர்ட்டு, வம்பு வழக்கு, சிக்கல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, எந்த தீய சக்தியாக இருந்தாலும் சரி, இதை செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொரு முறை கூட அந்த மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்க. ஓம் அஹிம் குலாம் நமோ பகவதி மயான ருத்ரி நரமுண்ட மாலினி அகோரி மாமா சகல சத்ரு நாசய நாசய மாறை மாறை ஜீர்ணை ஜீர்ணை நசி நசி உம்பட்டுவாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. 48 நாள் சுத்தபத்தமாக இருந்து செய்யுங்க. அம்பாள் வந்து உனக்கு 48 நாளைக்குள்ளே கனவுல பேசுவா, ஏன் நேராக பேசுவா, அம்பாள் ரூபத்தில் யாராவது வந்து பேசுவாங்க. உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரத்தை உடனுக்குடனே அடுத்த சனமே கொடுப்பா. இது கை கண்ட உண்மை. செய்யுங்க. எல்லா மக்களும் செஞ்சு இதில் பேர் புகழ் சந்தோஷம் பரவணும். இந்த பட்டி தொட்டியெல்லாம் இந்த உலகம் பூரா வாராகினுடைய புகழ் பரவணும். எல்லாரும் வாராகியை வணங்கு, யாரும் பயப்பட வேணாங்க. செஞ்சு பாருங்க, எந்த ஒரு குறைபாடும் வராதுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் இந்த அடியனை நேராக வந்து பேசுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் இருந்தாலும் நான் எந்த நேரம் வந்து என்னுடைய செல் நம்பர் கூட சொல்கிறேன் பாருங்க, கேட்டுக்கோங்க. 9788875916 இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட கேளுங்க. ஏதாவது ஒரு சிக்கலாக இருந்தால் கூட அது உடனுக்குடனே நான் வந்து எந்த நேரம் எந்த டைமு எந்த குறிப்பிட்ட நேரத்தில் எங்கே எப்போ கூப்பிட்டாலும் சரி கூப்பிடுங்க, நான் எடுத்து பேசுவேன். ஏதாவது ஒரு குறை தெரிஞ்சு தெரியாத இருந்தாலும் இந்த அடியனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லா மக்களும் பயனடையட்டுன்ற ஒரு விஷயத்தை சொல்லி நான் ரெடி பண்ணி சொல்லி கொடுக்குறேன். கேளுங்க, பண்ணுங்க, முறையாக செய்யுங்க. எல்லா செல்வத்தையும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பெருவாழ்வு வாழணும்னு இந்த வாராகி பக்தர்களுக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.